LalSalaam தோல்வி, எல்லாத்துக்கும் காரணம் அப்பாதான் என்று புலம்பும் aishwaryarajinikanth. பரபர தகவல். த்ரீ படத்தின் மூலம் இயக்குனராக அறிமுகமான ஐஸ்வர்யா கடைசியாக LalSalaam படத்தை இயக்கியிருந்தார். விஷ்ணு விஷால், விக்ராந்த் உள்ளிட்டோர் லீட் ரோலில் நடிக்க rajinikanth கெஸ்ட் ரோலில் நடித்திருந்தார். ஏ ஆர் ரஹ்மான் இசையமைத்திருந்தார். கிரிக்கெட்டையும் மதத்தையும் மையமாக வைத்து உருவாகியிருந்த அந்த படம் படுதோல்வியை சந்தித்தது. இதனால் ஐஸ்வர்யா கொஞ்சம் அப்செட்டில் இருப்பதாகவே கூறப்படுகிறது. ரஜினிகாந்தின் மூத்த மகள் ஐஸ்வர்யா தனுஷை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். அவருடன் சேர்ந்து வாழ்ந்த காலகட்டத்தில் மூன்று படத்தின் மூலம் இயக்குனராக அறிமுகமானார். ஆனால் அந்த படம் போதிய வரவேற்பை பெறவில்லை. இதனையடுத்து வை ராஜா வை படத்தை இயக்கினார். அந்த படமும் தோல்வியையே சந்தித்தது. சூழல் இப்படி இருக்க தனுஷுக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக இரண்டு பேரும் தற்போது பிரிந்து வாழ்ந்து வருகிறார்கள். இன்னும் சட்டப்பூர்வமாக பிரியவில்லை. இந்த சூழலில் அவர் LalSalaam படத்தை தொடங்கினார். லைகா நிறுவனம் தயாரிக்க ஏ ஆர் ரஹ்மான் இசையமைத்திருந்தார். விஷ்ணு விஷால், விக்ராந்த் லீட் ரோலில் நடித்திருக்க rajinikanth கெஸ்ட் ரோலில் நடித்திருந்தார். அவர் மொய்தீன் பாய் என்ற கேரக்டரை ஏற்றிருந்தார். கெஸ்ட் ரோல் என்று சொன்னாலும் படத்தில் ஒரு மணி நேரம் வரை அவர் வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அதன்படியே அவரும் ஸ்கிரீனில் தோன்றியிருந்தார். ரஜினிகாந்தின் படமாக இதனை படக்குழு ப்ரொமோட் செய்யாவிட்டாலும் பெரும் எதிர்பார்ப்பு வைத்து ரசிகர்கள் படம் பார்க்க சென்றனர். ஆனால் ரசிகர்களை திருப்திப்படுத்த படம் தவறியது. முக்கியமாக ஐஸ்வர்யாவின் மேக்கிங், திரைக்கதை என எதுவுமே எடுபடவில்லை என்று ரசிகர்கள் ஓபனாகவே விமர்சனத்தை முன்வைத்தனர். இதனால் படம் வணிக ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் பலத்த அடி வாங்கிவிட்டது. அது மட்டுமின்றி இப்படத்தை தயாரித்து லைகா கையில் சூடு போட்டுக் கொண்டதாகவும் திரைத்துறையில் பேச்சு எழுந்திருக்கிறது. இந்த படத்தின் தோல்வி ஐஸ்வர்யாவை ரொம்பவே அப்செட் ஆக்கி இருப்பதாக கூறப்படுகிறது. ஏனெனில் LalSalaam ஆடியோ லான்ச்சில் பேசியிருந்த அவர், இந்த படம் தொடர்பான அப்டேட் வரும்போதெல்லாம் விடாமுயற்சி மற்றும் வேட்டையன் ஆகிய படங்களின் அப்டேட்டுகளைத்தான் ரசிகர்கள் கேட்டார்கள். அதை பார்க்கும்போது கஷ்டமாக இருந்தது. இப்போது சொல்கிறேன், இந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு நானும் ரசிகர்களின் ஃபேவரட் லிஸ்டில் இருப்பேன் என்று முழங்கியிருந்தார். இந்த நிலையில் ஆடியோ லான்ச்சில் அவ்வளவு பேசிவிட்டோம், ஆனால் படத்தின் ரிசல்ட் இப்படி வந்துவிட்டதே என்று தனக்கு நெருக்கமானவர்களிடம் புலம்பி வருகிறாராம் ஐஸ்வர்யா. அது மட்டுமின்றி இன்னொரு தகவலும் கோலிவுட்டில் பரபரத்து கொண்டிருக்கிறது. அதாவது இந்த படத்தில் தனது அப்பா rajinikanth நடித்ததால் உச்சக்கட்ட எதிர்பார்ப்பு எழுந்துவிட்டது. முக்கியமாக இது ரஜினி படம் பிளேவர் ஒட்டி கொண்டது. ஒருவேளை மொய்தீன் பாய் கேரக்டரில் ரஜினிகாந்துக்கு பதிலாக இன்னொருவரை நடிக்க வைத்திருந்தால் படம் சொல்ல வந்த கருத்தை முழுதாக புரிந்து கொண்டு மக்கள் கொண்டாடி இருப்பார்களோ என்றும் தன்னுடைய வட்டத்தில் பேசி வருவதாகவும் ஒரு தகவல் ஓடிக்கொண்டிருக்கிறது. முன்னதாக LalSalaam ப்ரமோஷனுக்காக அளித்த பேட்டியில் பேசியிருந்த ஐஸ்வர்யா, த்ரீ படத்தை why this கொலவெறி பாடல் விழுங்கிவிட்டது, அந்த பாடல் படத்தின் வெற்றியை பாதித்து விட்டது, அந்த பாடல் படம் பற்றி மக்களிடம் இருந்த எண்ணத்தை மாற்றிவிட்டது, அந்த பாடலால் படத்துக்கு ஒரு பயனும் இல்லை என்று பேசியிருந்தது குறிப்பிடத்தக்கது.